நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையோட தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். போன இதில் வாழ்க்கை என்றால் என்ன அப்படின்றதுக்கு ஒரு தொகுப்பு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அதே வாழ்க்கையை பற்றி ஐயனோட அறிவுரையை கேட்கலாம். வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டு. எங்கு தொடங்குகிறது, எங்கு போய் முடிக முடிகின்றது என்பதை எவரும் கண்காணிப்பதில்லை. தான் கண்ட பொருட்களில் கிடைப்பதுதான் இன்பம், பஞ்சேந்திரியங்கள் கண்டு அறிவதுதான் உண்மை. இப்படியெல்லாம் வெளி உலகத்தில் ஒரு சிறிய கோட்டைக்குள்ளிருந்து கோட்டைக்கு அப்பால் என்ன இருக்கின்றது என்பதை பற்றி சிந்திக்கும் மனம்தான் மானிடருக்கு குறைந்து இருக்கின்றது. எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். கோட்டைக்குள்ளேயே இருந்துட்டு கோட்டைக்கு அந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கிற மனசுல குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி சிந்திக்கிற விஷயங்கள்லாம் மனுஷங்க கிட்ட குறைஞ்சிருச்சு. சும்மா அதே ஒரு ட்ராப் மாதிரி, காலைல எந்திக்கிறோமா, வேலைக்கு போகிறோமா, சாப்பிட்றோமா, தூங்குறோமா, திரும்ப சம்பாதிச்சிட்டு வரோமா, திரும்ப பிள்ளைங்களை வளர்க்குறோமா, பிள்ளைங்க வளர்ந்து திரும்ப அதே ஒரு ட்ராப். இதுக்கு ஒரு எண்டு வேணும்ல. நான் எங்கிருந்து வந்தேன், எதற்காக பிறந்தேன், எதை பின்பற்ற வேண்டும், கடைசியில் எங்கு போய் சேர வேண்டும் என்று சிலர்தான் சிந்திக்க வாய்ப்பிருக்கின்றது. சிக்கல்களை விலக்கி சிறியதோர் வழி செய்து சிறியதோர் வழி செய்து கொண்டு வாழ்க்கையெனும் பிடியில் இருந்து தளர்ந்து தான் காணும் வாழ்க்கைக்கு அப்புறம் என்னதான் மறைந்திருக்கின்றது, அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்னும் ஆர்வம் ஒரு சிலருக்குத்தான் இருக்கின்றது. கடந்த ஜென்மத்தின் நல்ல சாதனைகளை செய்து இப்பிறவியில் சாதாரண மனிதனாக பிறந்து வளர்ந்து அடிபட்டும் இடிபட்டும் இருளில் தடுக்கி விழுந்து புதியதாக ஓர் ஒளியை காண்கின்றனர். ஒளியை பார்த்ததும் தான் யார் என்பது அறிந்து கொள்ள வேண்டும் என உண்மையான ஒரு உணர்ச்சி தன்னுள்ளிருந்து வெளிப்படுகின்றது. தான் பார்க்கும் ஒளியினை பின்பற்றி அது எங்கிருந்து வருகின்றது என்று புரிந்து கொள்ளும் ஆர்வம் பிறக்க அவன் இதுவரை இருந்த இரு இருட்டு கோட்டையை விட்டு ஞானம் எனும் வெளிச்சத்தில் ஓர் புது இன்பத்தை காண்கின்றான். இந்த இன்பம் எங்கிருந்து வருகின்றது என்பதை கண்மூடி தியானத்தில் அமர்ந்து உள்ளூர ஆராய்ந்து பார்க்கின்றான். இத்தகைய புத்துணர்ச்சி புனிதமானதோர் இன்பம் இதுவரை தான் அனுபவிக்கவில்லை என்னும் புத்தறிவு வெளிப்படுகின்றது. தான் இதுவரை அனுபவித்த இன்பங்கள் தன் பஞ்சேந்திரியங்களினால் உணரச் செய்து தன் புத்தியின் மூலமாகவும் தன் ஆணவத்தினாலும் அனுபவித்த சுகம் என்பதை உணர்கின்றான். இத்தகைய சிற்றின்பங்கள் என்றுமே நிரந்தரமில்லை என்னும் மற்றொரு உண்மையும் அறிகின்றான். வெளி இன்பங்களில் ஈடுபடும் பணம், பொருள் இத்துடன் புத்தியும் செலவாகின்றது. இது ஒரு விதத்தில் பார்த்தால் கொடுக்கல் வாங்கல் என்னும் சந்தையில் ஈடுபடும் பொருளாகும். புனிதமான உள் இன்பத்தில் கொடுக்கல் வாங்கல் இல்லை. தன்னுள் இருக்கும் பரமாத்மனின் ஒரு துளியான ஜீவாத்மன் எப்பொழுதுமே பேரானந்தத்தில் திளைத்து கொண்டு இருக்கின்றது. இது எப்பொழுதும் அங்கு இருக்கின்றது. பர பரமானந்தம், பரமசுகம், பேரின்பம் இவையெல்லாம் பரம்பொருளின் சுவ சுபாவமான நிரந்தரமான இயல்பு ஆகும்.
இதை அனுபவிக்க பணத்தை செலவழிக்க வேண்டியதில்லை, பொருளை அணுக வேண்டியது இல்லை, புத்தியை உபயோகிப்பது வேண்டியது இல்லை. இப்படி தன்னுள் பெரியதோர் சுரங்கம் இருப்பதை அறிய வேண்டிய பொருட்கள் ஞானம், பக்தி மற்றும் தன்னை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து கொள்ளும் முறைதான் வேண்டியிருக்கின்றது. ஒரு தாய் குழந்தைக்கு பால் ஊட்டும் போது குழந்தையிடம் பால் வேண்டுமா என்று கேட்பதில்லை, அதற்கு புத்தியை உபயோகிப்பது இல்லை. இப்படி எவன் ஒருவன் பரிபூரணமான நம்பிக்கையுடன் பரம்பொருளை பார்க்க வேண்டும் என்னும் இச்சையை தன்னுள் வெளிப்படுத்துகின்றானோ அவன் தியானத்தில் அமர்ந்து தன் உடலை மறந்து பஞ்சேந்திரியங்களில் அனுபவித்ததில் இருந்து விடுபட்டு குரங்கென்னும் மனதை ஒருபுறம் தள்ளி வைத்து தன் உட்கண்ணால் தன்னுள் இருக்கும் ஒளியை பின்பற்றி போனால் அப்பொழுது எங்கிருந்து வெளிச்சம் வெளிப்படுகின்றது என்பது அறிவாகும். அப்போதுதான் தான் ஒரு ஆத்மஸ்வரூபம், பிரம்மாண்டமே தன்னுள் அடங்கியிருப்பதை அறிவான். இதில் உள்பொருளினால் பரஞானமும் பரம்பொருளின் பரமானந்தம் பரம்பொருளின் பராசக்தியையும் உணர நேருகின்றது. அப்பொழுதுதான் அவனுக்கு தான் வெறும் பஞ்சபூதங்களினால் ஆகப்பட்ட ஒரு சரீரம் அல்ல என்பது அறிவாகின்றது. இத்துடன் தான் இதுவரை அனுபவித்துக் கொண்டு வந்த புத்தி என்னும் கருவியும் தான் அல்ல என்று உணரப்படுகின்றது. எப்பொழுது இந்த திரை அல்லது போர்வை முற்றிலும் விலக்கப்படுகின்றதோ அப்பொழுது தான் ஒரு ஆத்மன் என்பது வெளிச்சம் ஆகின்றது. தான் எங்கிருந்து வந்தேன் எனும் கேள்விக்கு பதில் கிடைக்கின்றது. ஜீவாத்மன் பரமாத்மனுடைய அம்சம் என்று புரிந்ததும் அகம் பிரம்மாஸ்மி, நான் பரம்பொருள் என்னும் பொருளுக்கு விளக்கம் கிடைக்கின்றது. இந்த நிலைமையில் நீடித்து கொண்டு போனால் வெளி உலகத்தில் காணும் எல்லா உயிர் பொருளும் தன்னுள் ப தன்னை பரமாத்மாவின் ஒரு அம்சமாகும் என்பது அறிவாகின்றது. இந்த நிலையில் தான் தத்வமசி, அதாவது நானும் நீயும் வேறல்ல என்பது அறிவாகின்றது. இதுதான் பிரம்ம ஞானத்தின் விளக்கமாகின்றது. தான் பரமாத்மாவின் ஸ்வரூபம் என்றும் அறி என்று தெரிந்ததும் முடிவில் தான் பரமாத்மனை சேர வேண்டும் என்னும் அறிவு பிறக்கின்றது. அந்த நிலையில் போவதுதான் தர்மம் என்றும் அறிவாகின்றது. உடல், மனம் இதற்கு வேண்டிய ஊட்டப் பொருட்கள் எந்த அளவில், எப்பொழுது, எந்த முறையில் தர்மத்தை மீறாமல் அனு அனுபவிப்பது தவறு இல்லை. ஜீவாத்மன் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஓர் உடலெனும் போர்வை தேவை இருக்கின்றது. உயிர் இருக்கும் இந்த உடலிற்கும் ஆத்மாவிற்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. உடல் இழந்தாலும் உயிர் பிரிந்தாலும் ஆத்மன் கர்மம் என்னும் பிடியிலிருந்து விடுபட்டு தான் சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்து விடுகின்றது. இதுதான் வாழ்க்கையின் ரகசியமாகும். வாழ்க்கையோட ரகசியத்தை தெளிவா கூறியிருக்காங்க. நானும் நீயும் வேறல்ல, ஒன்றே, அதாவது தத்துவமசி என்னும் விளக்கத்தை கூறி வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறதுக்கு தெளிவான விளக்க உரை ஐயன் அகத்தியன் கொடுத்திருக்காங்க.
ஆஹ் இதுல முன்னமே சொன்ன மாதிரி தான் யாருன்ற கேள்வி வந்து சிலருக்கே கிடைக்கலாம், சிலருக்கே தோணலாம். சில பேர் நான் வாழ்ந்தது அனுபவிக்க தான் அப்படின்னு இருப்பாங்க. மேபி அவங்களோட டைம் வரல. யாரையும் நம்ம ஃபோர்ஸ் பண்ணவே முடியாது. நீ வந்து ஒரு ஆத்மா தான் அப்படின்னு நம்ம போய் ப்ரீச் பண்ணவே முடியாதுங்க யார்கிட்டையுமே. ஆஹ் இப்போ நாங்க இப்போ நம்ம வீட்லயே எடுத்துக்கோங்களேன், அதுவும் பெரியவங்களெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது, அவங்க போக்கில் விட்டுறணும். அதுக்கும் இந்த புக்கில் சொல்லியிருந்தாங்க, பெரியவங்கெல்லாம் ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஃபாலோ பண்ணுவாங்க, சரின்னு விட்டுறணும். போதுமான அறிவு அவங்களுக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு மட்டும் பாருங்க. இல்லை அவங்க ஏற்றுக்க தயாரா இல்லையா விட்டுருங்க. அவங்களுக்கான காலம் அவங்களுக்கான நேரம் அங்கே கொண்டு போய் சேர்க்கும். அது வரைக்கும் இந்த மாதிரி நான் தான், நான் சொல்கிறது தான், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடந்துட்டுருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க. அதுக்காண்டி கோயில்கள் இல்லையா, நவக்கிரகங்கள் இல்லையா, அதோட சுழற்சி இல்லையா அப்படின்லாம் கேட்கலாம். உண்டுங்க, அதுவும் உண்டு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விடுபட்டிருக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? முறையான அறிவு, நல்ல உடல், நல்ல உணவு, அளவான உணவு உணவுலாம் சாப்பிட்டுட்டு நம்மளோட குருதான சரணாகதி பரிபூர்ணமாக நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே உங்களை அந்த வழியில கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு நீங்கள் முதல்ல உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்க. யாரையும் போயிட்டு நீ இப்படி இருன்னு சொன்னீங்கன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. யாருக்கும் அது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு என்னால் சொல்ல முடியல. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு நேரம் வரும், தன்னை உணர்றதுக்கான நேரம் வரலாம் வரலாம் வராமலும் போகலாம். அதாவது அவங்கவுங்க செஞ்ச நற்காரியங்கள் நற்கர்மங்கள் பொறுத்து தான். சில பேருக்கு ஆஹ் எனக்கு சில நான் படிக்கிற விஷயங்கள்ல எனக்கு கிடைச்ச இது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்னன்னா, விவேகானந்த சுவாமிக்கு பரமஹம்ச யோகானந்தர் ஐயா வந்து அவங்க உடனே அவங்க கால் எடுத்து அவங்க நெஞ்சில வைக்கும் போது ஆஹ் அத்தனை அறிவையும் தன்னோட சீடருக்கு ஐயா தன் குருவான பரமஹம்சர்கிட்ட இருந்து விவேகானந்தர் அவர்களுக்கு கிடைச்சதாகவும் நான் படித்தேன் படிச்சிருந்தேன். அது எனக்கு ரொம்ப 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 ஆச்சரியமா இருந்தது. அது எப்படி முடியும்னு சொல்லுங்க. அந்த ஆத்மா ரொம்ப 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 நல்ல கர்மங்களை சேர்த்துருக்கலாம். உடனே தன்னோட குரு அவங்களுக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை நான் எப்படி சொல்றது, எனக்கு புரி சொல்ல தெரியல. இருந்தாலும் நானும் ரொம்ப ஆஹ் எல்லாத்தையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டு எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு இருக்கிற கேரக்டரும் இல்லைங்க. எனக்கும் கஷ்டங்கள் இருக்கும், எல்லாருமே தவறு செய்வோம், எல்லாருமே இதை நம்ம படிச்சிருந்தாலும் நம்ம இதை ப்ராக்டிஸ் கொண்டு வந்து நம்மளை மெருகேற்றிக்கிறதுக்கு நாளும் நேரமும் எடுக்க தான் செய்யும். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுங்க. எடுத்த எடுப்புலையே மேலே போகணும்னு நம்ம நை நினைக்கிறது வந்து என்னை பொறுத்தளவு சில ஆத்மாக்களுக்கு அது வேணா இருக்கலாம்.
மித்தவங்க அன்றாடம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நல்லபடியாக கும்பிடுங்க. ஒரு இலை வச்சு கும்பிடணுமா கும்பிடுங்க, ஒரு பூ வச்சு கும்பிடணுமா கும்பிடுங்க, ஆத்மார்த்தமாக கும்பிடுங்க. அந்த கடவுள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கும்பிடுங்க. ந நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு என்னை பொறுத்தளவு வீட்டில் வளர்கிற குழந்தைகளுக்கு நல்ல நல்ல தர்மங்களை சொல்லி கொடுங்க. இயற்கையோட சார்ந்து வாழ்கிறதுக்கு முதல்ல அதை பழக்குங்க. ஒரு ஃபேன் இல்லை, ஒரு ஏசி இல்லை அப்படின்னாலும் சரி அப்படின்ற மாதிரி கொண்டு வாங்க. அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்சது. எடுத்த எடுப்பில் எல்லாத்தையும் குழந்தைகளுக்கு கொடுத்து வளர்க்காம, இல்லை அப்படின்னு சொல்கிறது அப்போ ஓகே அம்மா அப்பா நம்மளுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க, அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு புரிஞ்சிக்கிற மாதிரி அந்த குழந்தைகளை வளர்க்குற மாதிரி பாருங்கள். அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து குழந்தைகளுக்கு தோல்விகளையும் சந்திக்கிற மாதிரி சில விஷயங்களை கொடுங்க. எல்லாத்துலேயும் என் பிள்ளைய நான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. தோல்விகளை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி ஏதோ ஒன்று ஜெயிச்சிட்டாங்க, ஏதோ வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, இது உன்னோட தலகணம் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுங்க. சரி நீ முன்னேறி இருக்கியா, கீழே கஷ்டப்படுறவங்கள யாரையாவது உன்னால் முடிஞ்ச அளவு முன்னேற்று. இப்போ நீ இங்கே வேலை வேலைக்கு போயிருக்கியாப்பா, உன்னால் உன் கம்பெனியில் இருந்தா இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு கம்பெனியில் இருந்தால் ஹெல்ப் பண்ணு. இல்லையா இன்னைக்கு பக்கத்து வீட்டில் எங்கேயோ போயிருக்காங்க, அந்த பாட்டி தனியாக இருக்காங்க, சரி உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு வேளை சாப்பாடு அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அந்த மாதிரி மனசாவது வரட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ கம்மியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆனால் இப்போ போய் எல்லார்கிட்டையும் உதவி செய்கிறதுக்கும் பயமாக இருக்குது. அதுவும் ஒரு விஷயங்களாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது தான் இருக்குது. அதனால் நம்மளோட குரு கிட்ட நம்ம முழு சரணாகதி அடைவோம். கண்டிப்பாக அவங்கள நல்ல வழியில் நம்மளை இழுத்து செல்வாங்க. நம்ம முதல்ல முன்னேறதுக்கு ரெடியாக இருக்கணும். கண்டிப்பாக கடவுள் ஒவ்வொருத்தங்களோட விஷயங்களையும் கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. உங்களோட அழுகுரல், உங்களோட தேவைகள், உங்களோட பதற்றம், உங்களோட சிக்கல்கள் எல்லாத்துக் எல்லாத்துக்கும் இறைவன்கிட்ட பதில் இருக்கு. ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க மனசை. நல்லா நிம்மதியாக வாழுங்க. நமஸ்காரம்.